சகோதரிகள் பல்லாயிரக்கணக்கிலே இங்கு வந்திருப்பதை பார்த்து வெற்றி நிச்சயம், சுப்பராயன் 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே ஜெயிப்பார், வெற்றி பெறுவார், அதை யாராலும் தடுக்க முடியாது என்ற எண்ணத்தோடு அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, கூட்டணி கட்சிகளான இந்திய தேசிய காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கொங்கு நாடு மக்கள் இயக்கம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என பல்வேறு தோழமை கட்சிகளினுடைய நிர்வாகிகளே, தோழர்களே, வியாபார பெருமக்களே, தொழிலாளர் தோழர்களே, விவசாய பெருமக்களே, தேர்தலில் முடிவு தரப்போகிற வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் தலைதாழ்ந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். வரப்போகிற 19ஆம் தேதி தமிழ்நாட்டினுடைய தலைவிதியை மட்டுமல்ல, இந்தியாவின் தலைவிதியை தீர்மானிக்கின்ற விதத்தில் முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டிலே நடைபெறுகிறது. இங்கு கிடைக்கின்ற வெற்றி காஷ்மீர் வரையிலே எதிரொலிக்கும் என்ற உணர்வோடு லட்சக்கணக்கிலே திரண்டிருக்கிறீர்கள். நான் இதற்கு முன்பு பலமுறை திருப்பூரிலே பேசியிருக்கிறேன், பெரிய கூட்டங்களை பார்த்திருக்கிறேன். ஆனால் மேடை இல்லாமல் இவ்வளவு பெரிய கூட்டத்தை இத்தனை ஆண்டுகளில் நான் பார்த்ததே இல்லை. இவ்வளவு தாய்மார்களை நான் பார்த்ததே இல்லை. ஆகவேதான் நான் திக்குமுக்காடி போயிருக்கிறேன். ஆக மக்கள் ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். இந்த இந்துத்துவ கூட்டத்தை, சனாதன கூட்டத்தை விரட்டி அடிப்பதை தவிர நமக்கு வேறு வேலை இல்லை என்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள். இந்திய நாட்டினுடைய தலைமை அமைச்சர், 130 கோடி மக்களுக்கு முதல் இந்தியராக இருக்க வேண்டிய தலைமை அமைச்சர் பிரதம மந்திரி நரேந்திர மோடி இன்றோடு 9 தடவை தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டார். நான் பிரதம அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன், 9 தடவை என்ன, 90 தடவை வந்தாலும் நீங்கள் இங்கே பெறப்போகிற தோல்வியை தடுக்க முடியாது. திராவிட இயக்கத்தை எப்படி அழிக்க முடியும்? ரத்தமும் கண்ணீரும் சிந்தி கட்டி காக்கப்பட்ட எழுப்பிய கோட்டைதான் திராவிட இயக்கம். டி.எம். நாயரும் தியாகராயரும் நடேசனாரும் போட்ட பதியரிலே அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் இங்கே திராவிட இயக்கத்தை காலூன்ற செய்வதற்கு எத்தனை தோழர்கள் மடித்தார்கள்.
KVK சாமி உரக்க குரல் கொடுத்து மாண்டாரே, அவனுடைய பூமிதான் தமிழ்நாடு என்பதை நரேந்திர மோடி மறந்துவிட வேண்டாம். சின்னசாமி, சீவலிங்கம், அரங்கநாதன், ஆசிரியர் வீரப்பன், சத்தியமங்கல முத்து, கீரனூர் முத்து, பீளமேடு தண்டபாணி இவர்கள் எல்லோரும் இந்திய எதிர்ப்பதற்காக உயிர் கொடுத்தார்கள். திருப்பூரிலே ஒரு திருப்பம், மக்கள் தாக்கப்பட்டார்கள். தாக்கப்பட்ட மக்கள் எதிர்த்து தாக்குவார்கள் என்பதுதான் புரட்சி. அதை திருப்பூர் அரங்கேற்றி காட்டியது. ரெண்டு காவல்துறையை சேர்ந்தவர்கள் உயிரிழக்க நேரிட்டது. நான் வருத்தப்படுகிறேன். அவ்வளவு உணர்ச்சி கொந்தளிப்பாக இருந்த எங்கள் தமிழ்நாட்டில் எங்கள் அண்ணா உருவாக்கிய சட்டப்படி இந்திக்கு இங்கு இடமில்லை, தமிழும் ஆங்கிலமும் தான் என்று சட்டமன்றத்திலே பிரகடனம் செய்துவிட்டு இதை யாராலும் இனி எதிர்காலத்திலே யார் முதலமைச்சராக வந்தாலும் மாற்ற முடியாது என்று அண்ணா சொல்லிவிட்டு போனாரே, அந்த தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைந்து நான் திராவிட இயக்கத்தை ஒழிப்பேன் என்றார். இது சமூக நீதியை காத்த இயக்கம், சமத்துவத்தை காத்த இயக்கம், பொது உடைமையை காத்த இயக்கம், செந்தமிழ் நாட்டினுடைய மொழியை காத்த இயக்கம். அப்படிப்பட்ட ஜனநாயக புரட்சியை 67 ஏற்படுத்தித்தான் அன்று முதல் இன்று வரை திராவிட இயக்கமே இங்கே ஆண்டு வருகிறது. திராவிட இயக்கத்தை ஒழிப்போம் என்று சொன்னால் இவனுக்கு ஏன் கோபம் வருகிறது என்று நினைக்கலாம். ஒன்று மாத்திரம் சொல்லுகிறேன் தோழர்களே, திராவிட இயக்கம் என்கிற போது அது தந்தை பெரியாரின் திராவிடர் கழகம், பேரறிஞர் அண்ணாவின் திராவிட முன்னேற்ற கழகம், டாக்டர் கலைஞர் கட்டிக்காத்த திராவிட முன்னேற்ற கழகம், மக்கள் திலகம் எம்ஜிஆர் உருவாக்கிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எங்கள் தியாகத்திலே வளர்ந்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இவை அத்தனையும் சேர்ந்ததுதான் திராவிட இயக்கம். எங்களுக்குள் பிரச்சனைகள் இருக்கலாம், எங்களுக்குள் மோதல்கள் இருக்கலாம், எங்களுக்குள் தேர்தல் தகராறுகள் இருக்கலாம். ஆனால் திராவிட இயக்கம் என்கின்ற அமுத சொல்லை அதை உயிராக நினைத்துக் கொண்டிருக்கிற எங்கள் மண்ணில் வந்து அழிப்பேன் என்று சொல்வதற்கு உங்களுக்கு எவ்வளவு மமதையும் ஆணவமும் அகம்பாவமும் அகந்தையும் இருக்க வேண்டும். நான் ஒன்றும் இதற்கெல்லாம்.